வெள்ள குதிரையிலே ஐயனாரே, வேகம்மை வந்தருளும் ஐயனாரே. வெள்ள குதிரையிலே ஐயனாரே, வேகம்மை வந்தருளும் ஐயனாரே. எல்லையில் கோயில் கொண்ட ஐயனாரே, எல்லையில் கோயில் கொண்ட ஐயனாரே, எல்லை உண்டோ உந்தனுக்கு ஐயனாரே, எல்லை உண்டோ உந்தனுக்கு ஐயனாரே. வெள்ள குதிரையிலே ஐயனாரே, வேகம்மை வந்தருளும் ஐயனாரே. வெள்ள குதிரையிலே ஐயனாரே, வேகமாய் வந்தருளும் ஐயனாரே.
ஐயனாரின் கோயிலிலே ஆரவாரம், ஆரவார பிரியனங்கள் ஐயனாரே. ஆராதனை கோயிலிலே தீபதூபம், ஆரவார சத்தமுமே கேக்குதம்மா. ஐயனாரில் அருள் வாசம் வீசுதம்மா, மெய்யான தெய்வம் என்று பேசுதம்மா. ஐயனாரின் கோயிலிலே ஆரவாரம், ஆரவார பிரியனங்கள் ஐயனாரே. ஏழு கன்னிமார்களுக்கு சிலையும் உண்டு, இருளப்ப சாமியுமே அங்கு உண்டு. ராக்காச்சி ராப்பகலா காத்து நிற்பா, அம்மன் அருள் காட்டுகின்றாள் கோவில் கொண்டு. அம்மன் அருள் காட்டுகின்றாள் கோவில் கொண்டு. ஐயனாரின் கோயிலிலே ஆரவாரம், ஆரவார பிரியனங்கள் ஐயனாரே.
பேச்சியம்மன் வீற்றிருக்கும் பெருமை உண்டு. அவள் பேசும் காட்சியுமே பெயரில் உண்டு. பண்டாரன் சாமியுமே பக்கம் உண்டு. சன்னாசி எத்துகின்ற தவமும் உண்டு. சன்னாசி எத்துகின்ற தவமும் உண்டு. ஐயனாரின் கோயிலிலே ஆரவாரம் ஆரவார பிரியனங்கள் ஐயனாரே. பாழ்புகழும் வீரனவர் ஐயனாரே. பல வடிவ தெய்வம் உண்டு காவல் என்றே. பேரு பெற்ற தீரனவர் பெருமை காட்டி பேர் சொல்லும் தெய்வங்கள் பலவும் உண்டு. பேர் சொல்லும் தெய்வங்கள் பலவும் உண்டு. ஐயனாரின் கோயிலிலே ஆரவாரம் ஆரவார பிரியனங்கள் ஐயனாரே. வெள்ளி செவ்வ நாட்களிலே பூஜை உண்டு. வேண்டுகின்ற நேர்ச்சியெல்லாம் விரும்பிக் கொண்டு தோன்றி வரும் பக்தருமே நிறைய உண்டு. தேங்காய சிதறடிக்கும் கடனும் உண்டு. தேங்காய சிதறடிக்கும் கடனும் உண்டு. ஐயனாரின் கோயிலிலே ஆரவாரம் ஆரவார பிரியனங்கள் ஐயனாரே. பூஜை பலன் நிறைவேறும் பக்தி உண்டு. ஆசையெல்லாம் நிறைவேறும் அன்பு கொண்டு. நேசனையே வணங்கிடுவோம் நேர்ச்சி உண்டு. பாசமுள்ள ஐயனாரை பணிவோம் நன்றே. பாசமுள்ள ஐயனாரை பணிவோம் நன்றே. ஐயனாரின் கோயிலிலே ஆரவாரம் ஆரவார பிரியனங்கள் ஐயனாரே.
ஆராதனை கோயிலிலே தீப தூபம் ஆரவார சத்தமுமே கேக்குதம்மா. ஐயனாரின் அருள் வாசம் வீசுதம்மா. மெய்யான தெய்வம் என்று பேசுதம்மா. அதிசயமே செய்தவரா ஐயனாரே, ஆங்கிலேயன் பதறிடவே புதுமை செய்தார். அருமையான புதுமை செய்த ஐயனாரின் பெருமதனை சொல்லிடுவோம் அன்பினாலே. கருத்துடனே கேட்டிடுவீர் பக்தியாலே. கருத்துடனே கேட்டிடுவீர் பக்தியாலே. அதிசயமே செய்தவரா ஐயனாரே, ஆங்கிலேயன் பதறிடவே புதுமை செய்தார். அதிசயமே செய்தவரா ஐயனாரே, ஆங்கிலேயன் பதறிடவே புதுமை செய்தார். அருமையான புதுமை செய்த ஐயனாரே, பெருமதனை சொல்லிடுவோம் அன்பினாலே. பெருமதனை சொல்லிடுவோம் அன்பினாலே. அந்த காலத்தில் ஆணவத்தில் ஆங்கிலேயன் சொந்த குதிரையிலே சுகமாக வந்தபோது ஐயனார் சிலையில் ஆராதனை நடந்ததனை கண்டு ஏளனமாய் பரகசித்து நிந்தை செய்தான். கண்டு ஏளனமாய் பரகசித்து நிந்தை செய்தான். அதிசயமே செய்தவரா ஐயனாரே, ஆங்கிலேயன் பதறிடவே புதுமை செய்தார். அருமையான புதுமை செய்த ஐயனாரின் பெருமதனை சொல்லிடுவோம் அன்பினாலே. பெருமதனை சொல்லிடுவோம் அன்பினாலே. புல்லை தின்றிடுமே என்னுடைய குதிரைதானே, சொல்லும் மண் குதிரை புல்லையுமே தின்னுமாமோ என்று ஏளனமாய் இடித்துரைத்த ஆங்கிலேயன் நன்று சிரித்தானே ஐயனாரை இகழ்ந்தானே. நன்று சிரித்தானே ஐயனாரை இகழ்ந்தானே. அதிசயமே செய்தவரா ஐயனாரே, ஆங்கிலேயன் பதறிடவே புதுமை செய்தார். அருமையான புதுமை செய்த ஐயனாரின் பெருமதனை சொல்லிடுவோம் அன்பினாலே. கருத்துடனே கேட்டிடுவீர் பக்தியாலே. கருத்துடனே கேட்டிடுவீர் பக்தியாலே.
ஐயனாருடைய அழகான குதிரையுமே மெய்யாய் புல் தின்னும் என்றுரைத்தார் பூசாரி. எங்கே பார்க்கலாமே புல் தின்ன செய்க என்று சொல்ல அங்கே ஆங்கிலேயன் அதிகாரம் செய்யலானா? அந்த அதிசயமே செய்தவரா ஐயனாரே. ஆங்கிலேயன் பதறிடவே புதுமை செய்தார். அருமையான புதுமை செய்த ஐயனாரே பெருமதனை சொல்லிடுவோம் அன்பினாலே. கருத்துடனே கேட்டிடுவீர் பக்தியாலே, கருத்துடனே கேட்டிடுவீர் பக்தியாலே. பக்தர் பூசாரி பாங்குடனே ஐயனாரை வேண்டி நின்றிடவே மண்குதிரை புல் தின்னும் அந்த அதிசயத்தை ஆங்கிலேயன் கண்டுகொண்டு விந்தை விந்தை என்று வேண்டியே மண்டியிட்டார். ஆங்கிலேயன் விந்தை விந்தை என்று வேண்டியே மண்டியிட்டார். அதிசயமே செய்தவரா ஐயனாரே. ஆங்கிலேயன் பதறிடவே புதுமை செய்தார். அருமையான புதுமை செய்த ஐயனாரின் பெருமதனை சொல்லிடுவோம் அன்பினாலே. கருத்துடனே கேட்டிடுவீர் பக்தியாலே, நீங்கள் கருத்துடனே கேட்டிடுவீர் பக்தியாலே. அருளை காட்டுகின்ற ஐயனாரின் சிலை முன்னே மருண்டு ஆங்கிலேயன் மன்னிப்பு வேண்டினேனே. ஆனவ ஆங்கிலேயன் ஐயனாரின் பெருமதனை காணவே நடந்திருந்த காரியமே போற்றிடுவோம், காணவே நடந்திருந்த காரியமே போற்றிடுவோம். அந்த அதிசயமே செய்தவரா ஐயனாரே. ஆங்கிலேயன் பதறிடவே புதுமை செய்தார். அதிசயமே செய்தவரா ஐயனாரே. ஆங்கிலேயன் பதறிடவே புதுமை செய்தார். அருமையான புதுமை செய்த ஐயனாரின் பெருமதனை சொல்லிடுவோம் அன்பினாலே. கருத்துடனே கேட்டிடுவீர் பக்தியாலே, நீங்க கருத்துடனே கேட்டிடுவீர் பக்தியாலே. ராஜநட நடந்து வாரார் சுற்றி சுற்றி, ராஜபார்வ காட்டி வாரார் வெற்றி வெற்றி. ராஜநட நடந்து வாரார் சுற்றி சுற்றி, ராஜபார்வ காட்டி வாரார் வெற்றி வெற்றி. ராஜனங்கள் ஐயனாரே இனியே இனியே ராசியான ஐயனாரே ஐயனாரே ராஜாதி ராஜனங்கள் ஐயனாரே. ராஜநட நடந்து வாரார் சுற்றி சுற்றி, ராஜபார்வ காட்டி வாரார் வெற்றி வெற்றி.
அருள் வடிவம் கொண்டவரா ஐயனாரே, அருளாலே செலுத்திடுமே எங்களூரே. அருள் வடிவம் கொண்டவரா ஐயனாரே, அருளாலே செலுத்திடுமே எங்களூரே. சிங்கமனை சீரிடுவார் ஐயனாரே, ஜெகத்தினை வென்றிடுவார் என்று நேரிலே. சிங்கமனை சீரிடுவார் ஐயனாரே, ஜெகத்தினை வென்றிடுவார் என்று நேரிலே. ராஜநட நடந்து வாரார் சுற்றி சுற்றி, ராஜபார்வை காட்டி வாரார் வெற்றி வெற்றி. ராஜனங்கள் ஐயனாரே இனியே இனிய ராஜாதி ராஜனங்கள் ஐயனாரே, ராஜாதி ராஜனங்கள் ஐயனாரே. ஜெகமுகழ வந்தவராக ஐயனாரே, சிரித்த முகம் காட்டிடுவார் நோயை ஓட்டியே. ஜெகம்புகழ வந்தவராக ஐயனாரே, சிரித்த முகம் காட்டிடுவார் நோயை ஓட்டியே. நிறம்படியே வந்தவராம் ஐயனாரே, நேர்ச்சிகளை ஏற்றிடுவார் நெஞ்சம் போற்றவே, நேர்ச்சிகளை ஏற்றிடுவார் நெஞ்சம் போற்றவே. ராஜநட நடந்து வாரார் சுற்றி சுற்றி, ராஜபார்வை காட்டி வாரார் வெற்றி வெற்றி. ராஜனெங்கள் ஐயனாரே இனியே இனிய ராஜாதி ராஜனெங்கள் ஐயனாரே, ராஜாதி ராஜனெங்கள் ஐயனாரே.
ஆகாமேவும் கும்மிதே நிற்கும் ஆகஜோதி மணியை.
ஆக பங்குள் பகடித்த வாழும் பெரிய கருப்பதம் மேற்கும்பி பாட்டுரைக்க. ஆக திங்களணி சொக்கலிங்க மீனாட்சி விருப்பதம் என்ன பாமே. ஆக திங்களணி சொக்கலிங்க மீனாட்சி விருப்பதம் என்ன பாமே. ஆக மதுவரும் பெரிய கருப்பர் மரப்பணி மேற்கும்பி பாட்டுரைக்க. ஆக மதுவரும் பெரிய கருப்பர் மரப்பணி மேற்கும்பி பாட்டுரைக்க. ஆக மோகனமாய் கும்மி பாட்டுரைக்க சாமி மூரி அங்கற்பருங்க பாமே. ஆக மோகனமாய் கும்மி பாட்டுரைக்க சாமி மூரி அங்கற்பருங்க பாமே. ஆக புத்தூர் வைரவ முத்து திருத்தறி நாத சிவனமிக பாமே. ஆக மதுவரும் பெரிய கருப்பர் மதப்பணி மேல் கும்மி பாட்டுரைக்க. ஆக புத்தூர் வைரவ முத்தி திருத்த ஆக பங்கையஞ்சி தந்த மங்களம் போட்டும் படைத்தலை நாயகி அப்பாமே. ஆக பங்கையஞ்சி தந்த மங்களம் போற்றும் படைத்தலை நாயகத்துக்கு பயனறியேன் தமிழ் எடுத்துரைக்க பொருளறியேன். ஆக சத்தமுடன் கும்மி பாட்டுரை ஆக எழுத்து சொத்து ஐயா இருந்தால் எல்லார் மனதில் பொறுத்தருள்வீர். ஆக இப்பொழுது மங்கையரே நாமல் இன்பமை பாடுவோம் வாருங்கடி. ஆக வள்ளி சிவகாமி முத்தழகி முத்து வள்ளி தெய்வானை மாலை கொழுந்தேன். ஆக வள்ளி சிவகாமி முத்தழகி முத்து வள்ளி தெய்வானை மாலை கொழுந்தேன். ஆக நல்லி அபிராமி வேலாயி நீங்கள் ஆனந்த பெண்களும் வாருங்கடி. ஆக நல்லி அபிராமி வேலாயி நீங்கள் ஆனந்த பெண்களும் வாருங்கடி. ஆக சங்கீர வள்ளி சோபுந்தாயி அடிதானாச்சி முத்து மீனாட்சி.
ஆனா அந்த முத்தையடி சொன்ன முத்தே நீங்கள் ஐந்தாறு பெண்கள் வாருங்கடி. ஆனா அந்த முத்தையடி சொன்ன முத்தே ஆனா உயர வண்டி மகமாயி நீங்கள் ஒன்பது பெண்களும் வாருங்கடி. மாலை திரு சோழை மாலை தன் தண்ணி மாலை ஆனா அதிகமாக சித்திரவள்ளி அழக மஞ்சள் நதி சித்தமாடி சொல்லுங்கம்மா. ஆனா அதிகமா ஆனா மங்கையரித்தம் வாருங்கோடி சித்திரவள்ளி மலர் பாதம் போட்டுங்கோடி. குடி விளையாடி கந்திரமாக கோலாகலமை கூலவை செய்தேன். அவைய கழுத்துக்கு பயனறிய தமிழ் எடுத்துரைக்க பொருளறிய. ஆனா ஆடி கும்மி அடியும் கொடி அழகாக கும்மி அடியும் கொடி. ஆனா ஆடி கும்மி அடியும் கொடி அழகாக கும்மி அடியும் கொடி. சொல்லுங்க பல்லவி சொல்லுங்கம்மா. ஆக பாடி கும்மி அடியும் கொடி இசை படித்து கும்மி அடியும் கொடி. அப்படி சொல்லுங்க.
போதும்டா, வர்றா வர்றா.
ஆக பாடி கும்மி அடியும் கொடி இசை படித்து கும்மி அடியும் கொடி. ஆக கூடி கும்மி அடியும் கொடி கொங்கை மூடி கும்மி அடியும் கொடி. ஆக பேசொல்லி கும்மி அடியும் கொடி சிறு பெண்கள் கும்மி அடியும் கொடி. ஆக பேசொல்லி கும்மி அடியும் கொடி சிறு பெண்கள் கும்மி அடியும் கொடி. ஆக நகரிகமல அலை நகர் வளர் நாலு வளர்கள் பன்னரடி. ஆக வங்காளம் கொச்சி மலையாளண்டிலி மாவட்ட தங்க முதல் பெரிய கருப்பரடி. ஆக எங்கும் புகழ் பெற்ற சிங்கம் அடிதுரை எங்கள் பெரிய கருப்பரடி. ஆக வஞ்சனை சூனியன் அவன் கழிவினி வல்வினை தீர்க்கும் வல்லுவனடி. ஆக சொல்லு தவறாத கண்ணரடி வலித்து சடை கொட்ட மடக்கி அடி.
ஆக சொல்லு தவறாக கர்ணரடி வழுத்து தலை கொண்ட உடையாருக்கு பொன்னான கண்ணான தம்பியடி முத்தியடி முத்தியடி. ஆக எட்டு திசை பதினாறு கோண முதல் எங்கும் பரவர முத்தியடி.
எங்கடி உங்க?
சிங்காரமாய் வர பாருங்கடி. ஆக அங்குலியிலே சென்று ஒரு முறையில் அமர்ந்து தண்ணீர் இருந்து வரும். ஆக அஞ்சல நாட்டு அலங்காரி துற அறுக்க ஒஞ்சால சிங்காரி. ஆக அஞ்சல நாட்டு அலங்காரி துற அறுக்கு மலங்கார சிங்காரி. ஆக அஞ்சு கோடி அவள் கொஞ்சம் கனி மொழி வார செல்வம் மகிமையுவே.